இந்த விபூதிக்கு என்ன பெருமைன்னு நினைக்கிறீங்க? திருவண்ணாமலையில் ஒரு கோபுரம் பார்க்குறீங்கல்ல, அம்மணி அம்மாள் கோபுரம்னு ஒரு கோபுரம் இருக்கு. இந்த அம்மணி அம்மாள் கோபுரத்தில் என்ன பெருமைன்னா, அந்த அம்மா சாதாரண சிவனடியார், சாதாரண பக்கத்து கிராமத்தில் இருந்தாங்க. வந்தாங்க திருவண்ணாமலைக்கு வந்தோன்னே மனசு என்னமோ திருவண்ணாமலையிலேயே தங்கணும்னு முடிவு பண்ணாங்க. கிழக்கு கோபுரம் கட்டலை, கட்டணும்னு முடிவு பண்ணுறாங்க. சாதாரண அம்மாட்ட என்ன இருக்கும்? ஒன்றுமே இருக்காது, ஒன்றுமே இருக்காது. அங்கங்கே அங்கங்கே போய் கையேந்தி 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 கோபுரத்தை கட்டுறாங்க. பாதி தூரம் கட்டி முடிச்சோன்னா மைசூர் மகாராஜாட்ட போய் பாதி சரி கொஞ்சம் காசு வாங்கி அதுக்கப்புறம் கட்ட முடியல. அம்மணி அம்மான்ற ஒரு சாதாரண சிவனடியார் இந்த கோபுரத்தை கட்டும்போது சிவபெருமான் கனவுல போய் சொன்னார், கவலைப்படாத, என் திருநீரை கூடு கோபுரம் உயரும்னார். வந்த அடியாருக்கெல்லாம் சம்பளம் கிடையாது, விபூதி தான், விபூதி தான். இன்னைக்கு அப்படி ஒத்துக்குவாங்களா? இன்னைக்கு ஒத்துக்குவாங்களா? ஆனால் அப்படி இருந்தாங்க. ஏன் இன்ன வரைக்கும் திருவண்ணாமலையில் சிவபெருமான் இருக்கிறாருன்னா காரணம் காசோ பணமோ ராஜா கட்டின காட்டியில ஒவ்வொருத்தரும் உள்ள உயிரை கொடுத்து வச்சிருக்கிறாங்க. உசுரை கொடுத்தாங்க, விபூதி கொடுத்தே கட்டின கோபுரம் அம்மணி அம்மாள் கோபுரம், விபூதி கொடுத்தே.